Welcome Bangalore to Salem. நேற்று நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதை கேட்டு எல்லாருக்குமே அவங்களுக்கு கவலையான போல் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. ரொம்ப நன்றி. இப்படி எனக்கு கிடைச்சிருக்கிறாங்கன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் சில பேர் பேரையெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா அவசரத்தில் சீக்கிரமாக டைம் முடிஞ்சிருங்கிறதுனால சொல்லலாம் சொல்லலான்ட்டு பேரை டக்குன்னு முடிகிற டைமு அப்படியே நின்று போச்சு. அதனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பரவாயில்ல, நான் இன்றைக்கி சாயங்காலம் வீடியோ சமையல் வீடியோ போடத்தான் போகிறேன். வாடிப்பட்டி அம்மா ரொம்ப இனிமையானவங்க. அவங்கள பற்றி சொல்லாமல் போயிட்டேனேன்னு எனக்கு ஒரு கவலை. அதனால் இன்றைக்கி நான் அந்த இனிமையான வாடிப்பட்டி அம்மாவை நான் நினச்சி சந்தோஷப்படுறேன். அடுத்தது அரசி வீட்டு சமையல், அவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிறகு 2 வருஷமாக நான் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அன்னையிலேருந்து அகிலன் தம்பி, ஷார்ட்ஸ் போடுற அகிலன் தம்பி ரொம்ப நான் வந்து என் சொந்த தம்பியாகவே நினைக்கிறேன் அவரை. எப்பவுமே எனக்கு தம்பின்னா அவரை தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்ல மனிதர். என் தம்பியாக நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் எப்பவுமே. அடுத்தது சங்கீதா ஆனந்த், அவங்க எனக்கு 2 தடவை ஆறுதல் சொல்லிட்டாங்க. எப்பவுமே இந்த மாதிரி வீடியோ போடும்போது அவங்க ஆறுதல் நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க பேரை நான் விட்டுட்டேனேன்னு நானும் கவலைப்பட்டு இன்றைக்கி நான் அவங்க பேரை சொல்கிறேன். ரொம்ப நல்ல பொண்ணு அது. எப்படி ஆறுதல் சொல்கிறாங்க எனக்கு, அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாரிஸ் அம்மா, அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீடியோவை நானும் டெய்லி பார்ப்பேன். அவங்களும் என் வீடியோ பார்க்குறாங்க. பானுமா ரொம்ப நல்லவங்க. அவங்க அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல முன்னோடியாக நிற்பாங்க. ஏன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் தம்ப்நெயில் இந்த அளவுக்கு ஓரளவாவது நான் என்ன போடுறேன்னா அது அவங்களுடைய முயற்சி தான். அவங்க சொல்லி தான் நான் இந்த மாதிரி தம்ப்நெயிலே போட ஆரம்பித்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எப்போவுமே எனக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா உள்ளம் படைத்த அவங்க நல்லா இருக்கணும், நல்லா பணம் சம்பாதிக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டுகிறேன்.